அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 319 பெருக்கல் 629 இதை கால்குலேட் பண்ணோம்னா 200 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 242. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 754 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணோம்னா 594 906. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 594 நோட் பண்ணிக்கிறோம். 594. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும் 457. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும், ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா, அதாவது அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபி போர்டு ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 457 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 457 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 344 578. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 344 நோட் பண்ணிக்கிறோம். 344. அடுத்து பார்த்தோம்னா 517 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 389 818. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 389 நோட் பண்ணிக்கிறோம். 389. அடுத்து பார்த்தோம்னா 510 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 510 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 384 540. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 384 நோட் பண்ணிக்கிறோம். 384. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 286. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 286 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 286 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 205 644. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 205 நோட் பண்ணிக்கிறோம். 215. அடுத்து பார்த்தோம்னா 730 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 730 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 550 420. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 550 நோட் பண்ணிக்கிறோம். 550. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 577. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 577 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 577 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 435 058. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 435 நோட் பண்ணிக்கிறோம். 435. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 663. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு.
663 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 663 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 499 902. இதில் முதல் கிரம நம்பர் 499 நோட் பண்ணிக்கிறோம். 499. அடுத்து பார்த்தோம்னா 528 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 398 112. இதில் முதல் கிரம நம்பர் 398 நோட் பண்ணிக்கிறோம். 398. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 822. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 822 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணோம்னா 619 788. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 619 நோட் பண்ணிக்கிறோம். 619. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 101. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 101 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 101 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 761 54. இதில் முதல் கிரம நம்பர் 761 நோட் பண்ணிக்கிறோம். 761. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 775. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 775 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 584 350. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 584 நோட் பண்ணிக்கிறோம். 584. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 135. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 135 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 135 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 101 790. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 101 நோட் பண்ணிக்கிறோம். 101. அடுத்து பார்த்தோம்னா 449 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 338 546. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 338 நோட் பண்ணிக்கிறோம். 338. அடுத்து பார்த்தோம்னா 574 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 432 796. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 432 நோட் பண்ணிக்கிறோம். 432. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 319. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 319 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணோம்னா 240 526. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 240 நோட் பண்ணிக்கிறோம். 240. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 242. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா.
242 பெருக்கல் 754 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 242 பெருக்கல் 754 இதை கால்குலேட் பண்ணோம்னா 182 468. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 182 நோட் பண்ணிக்கிறோம். 182 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது 22/5/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 23ஆம் தேதி கர்னியா ப்ளஸ் எப்படி வரப்போகுது? கர்னியா ப்ளஸ் 523வது ட்ரா. இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து 9 நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா அதாவது மாதம் 14 ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 3 நாள் ஆயிடுச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து என்றைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா நாலாம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு. அதாவது 15 நாள் ஆயிடுச்சு. மாதத்தில் பாதி நாள் ஆயிடுச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வந்து 4 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 9 நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி சி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரமாக ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்டில் இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும் எட்டாம் நம்பர். அடுத்து பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து 36 நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 24 நாள் ஆச்சு. ஒரு 6 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 26 நாள் ஆயிடுச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு நண்பா. 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா நாலாம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் 242. இன்றைக்கான வின்னிங் நம்பர் நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. ஏ போர்டில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 14 இல்லை 15 நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு ரெண்டாம் நம்பர். இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க ஏ போர்டில். நம்ம அடிக்கடி சொல்கிறது தான். இப்போ பார்த்தீங்க பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் என்ன நம்பர் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா அதாவது 0 9ஆம் நம்பர், அது ரெண்டு நம்பர் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரலாம் நண்பா. பி போர்டில் பார்த்தோம்னா அதாவது அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அதனால் அஞ்சாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் இல்லைன்னா எட்டாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஆறாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் பார்த்தோம்னா 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரலாம். இல்லைன்னா ஒரு சில டைம் பார்த்தோம்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.